ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பண்ணையில் புதுசாக புது உறவுகள் வந்திருக்கிறாங்க. அவங்க யார் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. போன வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை வாங்கியிருந்தோம். அவங்க பார்த்திங்கன்னா அவங்கள பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெண்டு தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. அந்த சம்பவம் என்னென்னு கூட உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் பார்த்திங்கன்னா குட்டி போட்டாங்க, இன்னொருத்தவங்க பார்த்திங்கன்னா கரைக்குட்டி போட்டாங்க. அது ஏன் என்ன என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அந்த வீடியோவை நான் அடுத்ததாக கொடுக்குறேன். இப்போது இந்த வீடியோவில் நம்ம எத்தனை குட்டி வாங்கியிருக்கோம், என்ன ரீசனுக்காக வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம செம்பிளி ஆடு கிடா குட்டி ப்ரிஃபர் பண்ணதே எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்துக்குள்ளே இருக்கிற பில்லுக்காக மட்டும்தான் வாங்குற வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். கடைசி மூணு பேட்சாக இந்த பேட்சோடு சேர்த்து மூணாவது பேட்சுமே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வெளியில் விட்டு அந்த பில்லுக்கு ஆசைப்பட்டு மெனக்கெட்டே தான் நம்ம வந்து குட்டி வெளியில் விடுறதா இருந்துச்சு. சரி, அதை தவிர்க்கணும் அப்படின்னா ஒரே ஆப்ஷன் செம்பிளி ஆடுகளாக வாங்கி விட்டுறலாம் அப்படின்ட்டு தான். முதல்ல இருந்தே எல்லாருமே சொன்னது பார்த்திங்கன்னா, ஆடு வாங்கி விடுங்க, குட்டி போடும், அது உங்களுக்கு முதலீடு, நீங்கள் போட்ட காசு குட்டியில் எடுத்துக்கலாம், முதலாக வந்து ஆடு இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொன்னாங்க. ஆனால் நம்ம அந்த கடைசி ரெண்டு பேட்ச்லேயும் சரி இந்த பேட்ச் வாங்குற வரைக்குமே ஆடு வாங்குறதுல முழுசாக ஈடுபாடே இல்லாமல் இருந்தோம். காரணம் என்னென்னா பராமரிப்பு, ரெண்டாவது தென்னம்பிள்ளையெல்லாம் கடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசித்தோம். வெள்ளாட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது செம்பிளி ஆடு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும், கடிக்காது, அவ்வளோவா கடிக்காதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தான் சரி இரு மனசாக தான் சரி ஆடு வாங்கி விடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். கன்னிவாடி சந்தை போகலாம் அப்படின்னு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணோம், போக முடியல. ஒவ்வொரு நாளுமே த தலங்கிட்டே இருந்துச்சு, அப்புறம் போக முடியலைங்க. அப்புறம் நம்மள்கிட்ட ஆட்டுக்குட்டி கொண்டு வந்த அண்ணாவே பார்த்திங்கன்னா போ லாஸ்ட்டில் நான் குட்டி வாங்கலாமான்னு கேட்டிருந்தப்போ ஆடுகளோட வீடியோ காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ தான் அந்த அண்ணா அனுப்பிச்சி விட்டு இந்த மாதிரி ஆடு வேன் இந்த ஆடுகள் இருக்குது வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, ஆடுகள் நல்லா பெரிய ஆடுகளாக இருந்தால் பால் வர்க்கம் இருக்கும், நல்லா குட்டிகள் நல்லா பெருசாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி கொண்டு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். நம்ம வாங்கலான்னு நினச்சது பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஆடுகள் மட்டும்தான் வாங்கலான்னு நினச்சிருந்தோம். சரி, அவங்க கொண்டாந்து விட்டோன்னே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஆடுகள்லாம் பிடிச்சி போச்சு. அதனால் எல்லா ஆட்டையுமே வாங்கிட்டோம், பத்து ஆட்டையுமே. பத்து ஆடுகளில் ஒன்று ரெண்டு ஆடுகள் மட்டும் சினை இல்லாமல் இருந்துச்சுங்க. மீதி பார்த்திங்கன்னா ஒரு ஆடு ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் க குட்டி போடுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒன்று ரெண்டு மாதத்துலேயே குட்டி போடுற மாதிரி தான் இருக்குது மற்ற ஆடுகளெல்லாம் அப்படின்னு நினைக்கிறோம். இனி போனால் தாங்க தெரியும். இப்போ வாங்கி பதினஞ்சு நாள் ஆச்சு. நம்ம கன்றுக்குட்டி ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா ஊசி போட்டாச்சு. ஆடுகளுடைய விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஐநூறு வருதுங்க. நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஜோடி ஒன்பது ரூபா, ஜோடி பத்து, ஜோடி பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விலைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க.
எங்கடி போறீங்க?
ஜோடி பதிமூணு, ஜோடி இல்லைங்க, ஒரு ஆடு பதிமூணு சம்திங் தான் சொன்னாங்க.
போ, வீட்டுக்கு போ, போ.
நம்ம முதல்ல கேட்டதே பார்த்திங்கன்னா பத்து ஐநூறு பதினொன்று அந்த மாதிரி கேட்டோம்.
அடே, வீட்டுக்கு போங்களா.
அப்புறம் அதுக்கு மேலே நம்ம விலை வைக்கிறதுக்கும் இஷ்டம் இல்லை. அப்புறம் அவங்க சித்தப்பா வந்திருந்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி குட்டி நல்லா இருக்குது வாங்கலாம், ஒரு ஆயிரம் ஐநூறு எச்சா போனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தரமாக இருந்ததுனால சரி இந்த விலை கொடுத்து நம்ம வீட்டுக்கே தோட்டத்துக்கே கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
கேரண்டி கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது சரி நம்பி வாங்கலாம் அப்படின்னு வாங்கிட்டோம். நம்ம வாங்கி ஒரு பதிமூணு நாளில் காலையில் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்தவ பார்த்திங்கன்னா குட்டி போடுறதுக்கு ஈத்து எடுத்துட்டா.
ஸோ படுக்க முடியலையா? ஸோ குட்டி வருதுங்க.
பிறந்தது பார்த்திங்கன்னா பையனா பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். அப்புறம் அந்த கரைக்குட்டி போட்டதும் என்ன குட்டி அப்படிங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க.